தலைவர் முத்தையன் அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர் பகுத்தறிவாளர் கழகத்தை சேர்ந்த சண்முக சுந்தரம் அவர்களுக்கும், தாம்பரம் மாவட்ட துணைத் தலைவர் ஆறுமுகம் அவர்களுக்கும், தாம்பரம் நகர செயலாளர் மோகன்ராஜ் அவர்களுக்கும், தாம்பரம் நகர செயலாளர் தாம்பரம் நகர தலைவர் லட்சுமிபதி அவர்களுக்கும், சிறப்புரை ஆற்றிய திராவிடர் கழக தலைமை கழக பேச்சாளர் மானமிகு திருவாரூர் தேவ நர்மதா பி அவர்களுக்கும், காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் அவர்களுக்கும், விசிக இளைஞர் அணி ஒன்றிய செயலாளர் படப்பை தியாகு அவர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், ஒலி ஒளி ஏற்பாட்டாளர்கள், கழக தோழர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
சிறப்பாக நடந்தது. உங்கள் அனைவரும்
மீண்டும் எல்லாருக்கும் ஒரு செய்தி. நாளைக்கு தாம்பரத்துல ஒவ்வொரு மாசமும் 2ஆம் தேதி பெரியார் வாச நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த பெரியார் வாச வட்டத்திலையும் நர்மதா பேசுகிறார்கள். தமிழின தலைவர் தந்தை பெரியார் என்ற தலைப்புல வாய்ப்பு இருக்கணும், அனைவரும் வருவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எங்களது அழைப்பு ஏற்று எனது ஆர்வம் நண்பர், 45 ஆண்டு கால நண்பர் கலைமோகன் அவர்களுக்கு என் சார்பாக, இந்த கழகத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.